வணக்கம். தேடும் உறவுகளே, கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. தேடும் உறவுகளே, தேசத்தின் வரலாற்றில் வலியும் வடுவும் மிகுந்த சோகத்தின் உச்சக்கட்டம் உறவுகளை தேடும் படலம். தேசத்தின் வரலாற்றில் வலியும் வடுவும் மிகுந்த சோகத்தின் உச்சக்கட்டம் உறவுகளை தேடும் படலம். பாச வலையாகி கடந்தது 16 ஆண்டுகள். தேடும் உறவுகளை தேடி தேடி தேகமே நடை பிணமாகிய வேளை. பாச வலையாக கடந்தது 16 ஆண்டுகள். தேடும் உறவுகளை தேடி தேடி தேகமே நடை பிணமாகிய வேளை. புதைகுழிக்குள் எச்சங்களும் உறுதியாகிட தேடும் உறவுகளின் கனவுகளும் காணலானதே. புதைகுழிக்குள் எச்சங்களும் உறுதியாகிட தேடும் உறவுகளின் கனவுகளும் காணலானதே. தேடும் உறவுகளே உம் தேகங்களை குழி தோண்டி புதைத்தாலும், தேடும் உறவுகளே உம் தேகங்களை குழி தோண்டி புதைத்தாலும் உண்மைகளை உணர்வுகளை ஒருபோதும் புதைக்க முடியாதே. உண்மைகளை உணர்வுகளை ஒருபோதும் புதைக்க முடியாதே. ஒரு நாள் நீதியின் கதவுகளை தட்டுமே ஆத்மாக்கள். ஒரு நாள் நீதியின் கதவுகளை தட்டுமே ஆத்மாக்கள். அப்போது கண்ணீருக்கும் விடை கிடைக்குமே. அப்போது கண்ணீருக்கும் விடை கிடைக்குமே. எச்சங்கள் மீதமாய் கிடந்தாலும் மிச்சமாய் துடிக்குது நியாயம் கேட்கும் இதயம். எச்சங்கள் மீதமாய் கிடந்தாலும் மிச்சமாய் துடிக்குது நியாயம் கேட்கும் இதயம். ஒவ்வொரு எலும்பும் ஒரு கதை சொல்லும். மௌனங்கள் முழங்க உணர்வும் சாட்சியாகுமே. ஒவ்வொரு எலும்பும் ஒரு கதை சொல்லும். மௌனங்கள் முழங்க உணர்வும் சாட்சியாகுமே. மௌனங்கள் முழங்க உணர்வும் சாட்சியாகுமே. நன்றி, வணக்கம்.